இந்தியாவின் உற்பத்தி வளர்ச்சியை விட தமிழகத்தின் உற்பத்தி வளர்ச்சி மூன்று மடங்கு அதிகம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் கன்வர்ஷன் கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திராவிட மாடல் என்றால் வளர்ச்சிக்கான மாடல் என்றும் மக்கள் வளர்ச்சிக்கான மாடல் எனவும் குறிப்பிட்டார். கன்வர்ஷன் கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநாட்டில் மட்டும் ஐம்பத்தி இரண்டு நிறுவனங்களின் திறப்பு விழா நடந்துள்ளதாகவும், தொழில்துறையில் செய்த சாதனைகளை நாங்களே மீண்டும் ஆட்சிக்கு வந்து முறியடிப்போம் என்றும் தெரிவித்தார். தொழில் நிறுவனங்களின் நம்பிக்கைக்குரிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்றும், ஒப்பந்தங்கள் செயலாக்கம் பெறுவதை பார்த்து உறுதி செய்வதாகவும் அவர் விளக்கமளித்தார். தமிழ்நாடுதான் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி என புள்ளி விவரங்கள் கூறுவதாக தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியாவின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் தமிழகத்தின் பங்கு மட்டும் நாற்பத்தி ஒரு சதவீதமாக உள்ளது என பெருமிதத்துடன் கூறினார்.
எல்லோருக்கும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு இருக்கு. எதனால இந்த வெற்றி சாத்தியமாகுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் முதலீட்டாளர் மாநாடு நடத்திட்டோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டோம், நியூஸ்ல தலைப்புச் செய்தியா வந்துருச்சுன்னு திருப்தி அடைஞ்சிட மாட்டோம். போட்ட ஒப்பந்தம் நிறுவனமா திறப்பு விழா கண்டு நம்முடைய இளைஞர்கள் கைக்கு ஆஃபர் லெட்டர் வந்து சேர்ற வரைக்கும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் நாங்கள் உறுதி செய்கிறோம். இங்க சமூக நீதியும் நிலை பெறணும், தொழில் வளர்ச்சியும் உறுதி செய்யப்படணும். அப்போதுதான் எல்லாருக்கும் எல்லாம் அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்ற இலக்கை அடைய முடியும் என்பதில் நாங்கள் மிக கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை நான் பெருமையோடு சொல்றேன். தமிழ்நாடு தான் முதலீட்டாளர்களுடைய முதல் முகவரின்னு எல்லா புள்ளி விவரங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி நாட்டோட சராசரி விட அதிகமா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, கடந்த ஆண்டு இந்தியாவுடைய உற்பத்தி துறை வளர்ச்சி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட். அதே சமயம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அதை விட மூணு மடங்கு அதிகமா பதினான்கு புள்ளி ஏழு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில தமிழ்நாட்டுடைய ஷேர் மட்டும் நாற்பத்தோரு விழுக்காடு. இதை மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில இன்னும் பல செயல் திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.